Hi friends, welcome to Arunai Kitchen. எனக்கு நம்ம கிச்சனில் இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் இதுக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி கத்திரிக்காய் கடையல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், செய்யறது ரொம்பவே சுலபம். இதுக்கு நான் வந்து ஒரு 10 பல்லு பூண்டு, 4 பச்சை மிளகாய், 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் வந்து எந்த கத்திரிக்காய் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வாணலில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நல்லா வந்து வரமல்லி எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இது லேசாக வந்து வறுபடட்டும். இது ரெண்டு வறுபட்டதுக்கப்புறமா 4 வரமிளகா, 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாயை லேசாக கீறிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது ரெண்டும் வந்து லேசாக வந்து வறுபடட்டும். இது வறுபட்டதுக்கப்புறமா 10 பல்லு பூண்டு, 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வெங்காயம் வந்து லேசாக வதங்கினா போதும். நல்லா வந்து பொன்னிறமாக வதங்கணும்னு தேவையில்லை. இந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இது லேசாக வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இதை வந்து கட் பண்ணி அப்படியே சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயும் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா வதக்கிட்டு அரைக்க தான் போகிறோம், அதனால் வந்து பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். புளி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து வதங்கட்டும். கத்திரிக்காய் அந்த தக்காளியிலேருந்து தண்ணி நல்லா விடும். நல்லா அதிலே வதங்கி வரட்டும். அடுப்பு வந்து நல்லா கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் இதெல்லாம் நல்லா வந்து வதங்கி வரட்டும். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். கத்திரிக்காய், தக்காளி இதை நல்லா வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணிலாம் எதுவும் விட வேண்டாம். அதில் இருக்கிற அந்த தண்ணியிலேயே நல்லா வந்து வதங்கி வந்துடும். வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கடைசியாக ஒரு கொத்து கொத்தமல்லி தழையை தூவிட்டு நல்லா வந்து திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்க விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொஞ்சம் வந்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த தக்காளி கடையல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு வாணலில் நான் வந்து இன்றைக்கி கடலை எண்ணெயில் தான் செய்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, நீங்கள் கடலைப்பருப்பு கூட போட்டு தாளிச்சிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காய் கடையலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நிறையா தண்ணி சேர்க்க வேண்டாம். மிக்சியை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். நான் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணியை இதில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சது சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆகிடுச்சி. எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் இது கூடலாம் தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தில் போட்டு சாப்பிடக்குள்ளே நல்லா வந்து எண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கத்திரிக்காய் கடையல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அருணை கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.